ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து எப்படி மீன் வறுக்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு என்னென்னா கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேன், ஒரு வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன், ஒரு தக்காளி போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து மசாலா அரைச்சாச்சு. இதை வந்து கழுவி வச்சிருக்கிற மீனில் போட்டுக்கலாம். மசாலாவெல்லாம் மீனில் போட்டுக்கோங்க, அரைச்ச தேங்காய் மசாலாவை. மசாலா இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதில் வந்து மிளகாத்தூள் மிளகாவும் மல்லியும் சேர்ந்து தான் அரைச்சிருக்கோம். தனி மிளகாத்தூள் போடக்கூடாது, குழம்புத்தூள் போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மீனில் படுற மாதிரி பெசரிக்கோங்க. எல்லா மசாலாவும் இப்படி கலந்துக்கோங்க மீனோட. இந்த மசாலாவும் மீனும் நல்லா மசாலா வந்து மீனில் படுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் இது வந்து ஊறட்டும். இப்போ வந்து மீன் வந்து அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீன்லேருந்து மசாலா மேலே இருக்குல்ல மசாலா, இதெல்லாம் தனியாக எடுத்துருங்க. ஃபுல்லாக மசாலா எல்லாம் எடுத்துருங்க. எடுத்து மீன் தனியாக மசாலா. இப்போ இந்த மாதிரி மீன் தனியாக மசாலா தனியாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து மீன் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். மீன்லாம் இப்போ எல்லா மீனையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ மிச்சம் இருக்குல்ல இந்த மசாலா, இதை வந்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. மீன் பொரிச்ச எண்ணெய் இருக்குல்ல, அதில் வந்து இந்த மசாலாலாம் போட்டுங்க. கிண்டிக்கிட்டே இருங்க அந்த மசாலாவை நல்லா எண்ணெயில் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா கிண்டணும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா வந்து எப்படி கலர் மாறிடுச்சு பாருங்கள், ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததும் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து நாங்கள் வந்து இது பேர் வந்து தூள்னு சொல்லுவோம். இது வந்து சாப்பாடில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும்.
என்ன ரம்யா, சாப்பாடு எல்லாம் ரெடியா? சாப்பிட்லாமா?
சாப்பாடு ரெடி. இதோ மிதுனுக்கு சாப்பாடு விட்டுட்டு வரேன். சாப்பாடு விட்டுட்டு நம்ம சாப்பிடலாம்.
என்ன தம்பி, சாப்பிட போறியா?
மசாலா நான் இப்போ செஞ்சேன்னா ஒரு மசாலா வீடியோ பார்த்தீங்களா? அந்த மசாலா போட்டு இப்படி சாதத்தில் போட்டு தான் பிசைஞ்சு சாப்பிடணும். இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, மறுபடியும் இதே மாதிரியே தான் நீங்கள் செய்வீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மீன் குழம்பு வச்சாலே இதை செய்யணும். இதுதான் உனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு வச்சா இதுக்கு பேர் வந்து நாங்கள் தூள்னு சொல்லுவோம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும்.
மிதுனுக்கு வந்து இந்த தூள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு வச்சாலே நாங்கள் இது செய்யாமல் இருக்கவே மாட்டோம். நீங்களும் ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. மறுபடியும் மறுபடியும் இதே தான் செஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் வேற மாதிரி செய்யவே மாட்டீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
செஞ்சதே கிடையாது இது. அதை இப்ப செய்யணும்.
எல்லாரும் சாப்பிட கூப்பிடணும் நம்ம வீட்டுக்கு.
எல்லாரும் வாங்கன்னு சொல்லு.
எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட
நீ சாப்பிட்றீங்களா? எல்லாரும் எங்கள் வீட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிடு.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
எப்படி இருக்குன்னு சொல்லு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
எங்க இது
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லு.
இந்த நீங்க செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தூள் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த இது பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.